அருமை பெரியோர்களே, பெருமைக்குரிய தாய்மார்களே, திமுக 75, இருவண்ண கொடிக்கு வயது 75, காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்கிற நூல் வெளியீட்டு விழா, அதையொட்டிய இந்த கருத்தரங்கம், தொடர்ச்சியாக அடர்த்தியான நிகழ்வுகள். இது இறுதி நிகழ்வு. இறுதியாக ஈரோட்டிற்குத்தான் வந்து நிற்க வேண்டும் என்பதை அடையாளப்படுத்தக்கூடிய வகையிலே கடைசியாக பெரியாரியர்களை இந்த மேடையிலே அமர வைத்து அழகு பார்த்திருக்கிறார் நம்முடைய துணை முதலமைச்சர். தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பாக நான், திராவிடர் விடுதலை கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள், மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சியினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் வாலாசா வல்லவன் அவர்கள், இந்த அருமையான நிகழ்விற்கு தந்தை பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டு கலைஞரை அரசியல் வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டிருக்கிற பெருமதிப்பிற்குரிய ஐயா புலவர் ஐயா செந்தலை கௌதமன் அவர்கள், இவர்கள் எல்லோரும் இருக்கிற மேடையிலே எனக்கு வாய்ப்பினை வழங்கி இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி தோழர்களுக்கும் அந்த இளைஞரணி தோழர்களை தடம்புரளாமல் வழிநடத்தக்கூடிய தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதை போலவே இந்த நிகழ்விலே உயர்கல்வித்துறை அமைச்சர் உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் அமர்ந்திருக்கிறீர்கள். எங்களுக்கு நேரம் குறைவு, கடைசி நிகழ்ச்சி, எனவே எல்லோரையும் தனித்தனியாக விழிக்க முடியவில்லை. ஒட்டுமொத்தமாக சொல்லிவிடுகிறேன். முத்தமிழறிஞர் கலைஞரின் உடன்பிறப்புகளே, வணக்கம், வணக்கம், வணக்கம். அருமை நண்பர்களே, இங்கே எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற தலைப்பு ஒரு மிகப்பெரிய ஆழமான தலைப்பு. திராவிடர் அடையாளத்தில் தமிழர் அரசியல் என்பது ஒரு 2-3 மணி நேரம் கருத்தரங்கமாக பேசக்கூடிய ஒரு பயிற்சி அரங்கத்திலே பேசக்கூடிய தலைப்பு. ஆனால் 10 மணித்துளிகளுக்குள்ளாக நான் முடித்தாக வேண்டும். ஒரு இனம், ஒரு சமூகம் தன்னுடைய அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகரும் பொழுது தனக்கான அடையாளத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். முதலிலே ஒரு அடையாள சிக்கல் இருக்கக்கூடாது. தனக்கு எது அடையாளம் என்பதை தேர்ந்தெடுத்துக் கொண்டால்தான் அந்த இனம் தனக்கான அதிகார அரசியலை நோக்கி, தனக்கான எதிர்கால வாழ்வை நோக்கி நகர முடியும். அந்த வகையிலே இன்றைக்கு இந்தியாவின் அரசியலிலே 2 அடையாளங்கள் மோதுகின்றன. இந்திய அரசியலிலே இருக்கக்கூடிய அந்த 2 அடையாளங்களிலே ஒன்று தேசிய அடையாளத்துடன் வருகின்ற சனாதன அரசியல், இன்னொன்று திராவிட அடையாளத்துடன் இருக்கிற தமிழர் அரசியல்.
திராவிட அடையாளத்துடன் இருக்கிற தமிழர் அரசியலை கண்டு ஒட்டுமொத்த தேசிய அடையாளத்துடன் இருக்கிற சனாதன அரசியல் அஞ்சுகிறது, சில சமயம் கெஞ்சுகிறது. பீகாரிலே போய், உத்தரப்பிரதேசத்திலே போய், அதே போலவே ஒரிசா தேர்தலிலே போய் ஒரு நாட்டின் பிரதமர் பேசுகிறார். இங்க இருக்கிறவங்க யார் கூட கூட்டணி வச்சிருக்காங்க தெரியுமா? திமுகவோட. திமுக என்ன மாதிரி கட்சி தெரியுமான்னு நம்ம கொள்கையை அவர் பேசிக்கிட்டு இருக்கிறார், அமித்ஷா பேசுறார். அப்ப திராவிட இயக்கத்தை கண்டு இவர்கள் ஏன் அஞ்சுகிறார்கள் என்று சொன்னால், இந்த 2 நாள் நிகழ்ச்சிகளை மிக அருமையாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய நம்முடைய துணை முதலமைச்சர் சனாதன ஒழிப்பு, டெங்கு மலேரியாவை போல சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொன்னார் பாருங்க. சொன்னது பெருசு இல்ல, சொன்ன கருத்திலிருந்து நீதிமன்றத்திற்கு சென்றதற்கு பிறகும் பின்வாங்கவில்லை. ஏனென்றால் அவர் கலைஞரின் பெயரன், ஸ்டாலினின் பிள்ளை, திராவிடர் இயக்கத்தின் வீர திருமகன். நீ என்ன வேணாலும் செஞ்சிக்க, மன்னிப்பு கேட்க முடியாது. என்ன சொல்றேன்னு அதனுடைய விளைவு என்ன ஆயிடுச்சுன்னா, இன்றைக்கு ஒரு மாநில கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்தியாவின் தேசிய அரசியலுக்கு கொண்டு வந்து நேர் எதிரியாக, தங்களுக்கான எதிரிகளாக அவர்கள் நினைக்கிறார்கள். அவர்கள் நினைப்பது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய அரசியலின் போக்கும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சுற்றி சுழன்று கொண்டிருப்பதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், இந்தியா முழுக்க பாரதிய ஜனதா கட்சி என்கிற அந்த சனாதன வெறிபிடித்த அமைப்பிற்கு எத்தனையோ எதிர்கட்சிகள் இருக்கின்றன. அரசியல் ரீதியாக இந்தியா முழுக்க எத்தனையோ கட்சிகள் இருக்கின்றன. அத்தனை கட்சிகளிலே பல கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இருக்கின்றன. ஆனால் பாரதிய ஜனதா என்கிற அந்த அமைப்பிற்கான தத்துவார்த்த எதிரிகள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி என்கிற அந்த சனாதன வெறிபிடித்த கும்பலுக்கு அருமை நண்பர்களே, சித்தாந்த ரீதியிலான எதிரிகள் தமிழ்நாட்டிலே தான் இருக்கிறார்கள். இதையெல்லாம் நாங்க பேசினா, பெரியாரியர்கள் பேசினால், அம்பேத்காரியர்கள் பேசினால், இடதுசாரிகள் பேசினால் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய பட்டம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன சொல்லுவான்னா, இவங்கெல்லாம் கோபாலபுரத்து கொத்தடிமை, திமுக சொம்பு, இதெல்லாம் ஒரு பட்டம் வச்சிருக்கான், திமுக சொம்பு, கோபாலபுரத்து கொத்தடிமை. யார்? திராவிடர் விடுதலை கழகத்துடைய தலைவர் ஐயா அண்ணன் குளத்தூர் மணி அவர்கள், எங்களுடைய தலைவர் அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள், சிறைச்சாலையை தன்னுடைய வாழ்நாளாக கொண்டிருந்த இவர்கள் எல்லாம், அதை போலவே ஐயா வாலாசா வல்லவன், இன்னும் புலவர் ஐயா, எல்லாருமே சொல்றேன், இவர்கள் எல்லாம் கோபாலபுரத்து கொத்தடிமைகள்.
இவர்கள் எல்லாம் அறிவாலயத்தின் வாசலில் நிற்கிறார்கள். எதற்காக நிற்கிறோம்? எதற்காக நிற்கிறோம்? கமலாலயத்தின் கழிவுகளை தின்று உயிர் வாழும் ஈன பிறவிகளை விட இந்த இனத்தை காட்டிக் கொடுத்து, இந்த இனத்தின் சுயமரியாதையை அடகு வைத்து, தமிழ்நாட்டின் உரிமைகளை காவு கொடுத்து கமலாலயத்தின் கழிவுகளை தின்று உயிர் வாழ்வதை விட தமிழ்நாட்டின் உரிமைகளை, தமிழ்நாட்டின் மானவாழ்வை, இந்த இனத்தின் சுயமரியாதையை கட்டி காக்கின்ற அறிவாலயத்தின் வாசலில் நிற்பது பெருமையே தவிர சிறுமை அல்ல. இது பெரியாரியர்களுக்கு பெருமைதான். இன்னும் சொல்லுகிறேன் நண்பர்களே, அறிவாலயம் என்பது திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு அரசியல் கட்சிக்கான தலைமை அலுவலகம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் காவல் அரண். அறிவாலயம் வீழ்ந்தால் தமிழ்நாடு வீழும். அதனாலே தான் தமிழ்நாட்டின் காவல் அரணையே அரணாக காக்கிற பொறுப்பை பெரியாரியர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், இடதுசாரிகள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், அம்பேத்கரிய சிந்தனையாளர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதனாலே தான் முதல்வர் சொல்லுகிறார், கருப்பும் சிவப்பும் நீலமும் சேர்ந்ததற்கு பிறகு இந்த தமிழ்நாட்டிலே எவரும் காவிகள் காலூன்ற முடியாது என்று. எனவே இந்த அடையாளம், திராவிட அடையாளம் இருக்கிறதே மிக முக்கியமானது. இந்த அடையாளத்தின் பெயரிலே நாம் சாதித்தது ஏராளம். ஒண்ணுமே இல்லை, சும்மா ரொம்ப எளிமையா சொல்றேன், நேரம் அதிகமாயிடுச்சு. சத்தியமேவே ஜெயதே என்கிற வார்த்தையை வாய்மையே வெல்லும் என்று மாற்றுவதற்கு இந்த நாடு 1967 வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்துச்சு. திராவிடர் இயக்கம் என்ன செஞ்சது, திமுக என்ன செஞ்சதுன்னா, சத்தியமேவ ஜெயதே என்கிற அந்த சொல்லாடலை வாய்மையே வெல்லும் என்று மாற்றுவதற்கும், தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகம் என்று தமிழிலே எழுதுவதற்கும், அந்த தலைமைச் செயலகத்திற்குள்ளே திருவள்ளுவர் படத்தை திறந்து வைப்பதற்கும், அழகு தமிழிலே அரசின் நலத்திட்டங்களுக்கு பெயர் சூட்டுவதற்கும், இந்த தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுவதற்கும் 1967 வரை வரலாறு காத்துக் கொண்டிருந்தது. அது மட்டுமல்ல நண்பர்களே, அந்த 67இலே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு சுயமரியாதை திருமண சட்டத்தை கொண்டு வந்தார். இது ரொம்ப எளிமையா இருக்கும் இப்ப கேட்கறதுக்கு. ஒரு சட்டம், சுயமரியாதை திருமண சட்டம். ஒரு திருமணத்தை ஐயர் இல்லாம செஞ்சுக்கிறது, இது என்ன பெரிய புரட்சி அப்படின்னு ரெண்டே ரெண்டு வரலாற்று செய்தியை சொல்லி முடிக்கிறேன். 1818 1818ல ஐயா அவர்களுக்கு தெரியும், சித்தூர் அதாலத்து கோர்ட்டு தீர்ப்புன்னு ஒண்ணு இருக்கு, ஒரு புத்தகமாக இருக்கு, தமிழ் இணைய கல்விக் கழகத்தில் கிடைக்குது, நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இன்றைக்கு வேலூர் மாவட்டம் சதுப்பேரி கிராமம். அந்த சதுப்பேரியில ஒரு வீட்டில திருமணம் செய்வதற்கு முகூர்த்த கால் நடுறாங்க 200 வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி முகூர்த்த கால் நட்டு திருமண ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் பெயர் மார்க்க சகாயம் ஆச்சாரி என்று பெயர். விஸ்வகர்ம கம்மாளர்கள் வகுப்பை சார்ந்தவர்கள். அந்த மார்க்க சகாயம் ஆச்சாரி என்பவர் வீட்டிலே முகூர்த்த கால் நட்டு திருமண ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது பஞ்சாங்கம் குண்டையர் அப்படிங்கிறவர் அந்த கிராமத்தை சேர்ந்தவர். அவர் என்ன பண்றாருன்னா, அக்ரஹாரத்திலிருந்து ஒரு 50 பேரை திரட்டி கொண்டு வந்து அந்த முகூர்த்த கால் நடவிடாமல் தடுக்கிறார். இரண்டு தரப்பிற்கும் அடிதடி வரைக்கும் போகிறது. என்ன பஞ்சாங்கம் குண்டையர் சொல்றாருன்னா, பிராமணன் இல்லாம எப்படி நீ முகூர்த்த கால் நடுவே? பிராமணன் இல்லாம எப்படியா நீ வந்து உன் வீட்டுல திருமணம் செய்யலாம்? சட்டப்படி தப்பு, சட்டப்படி தப்புங்கிறார். பஞ்சாயத்து கூடுது, ரெண்டு பேருக்கும் விவாதம் நடக்குது. இதெல்லாம் நூலாகவே இருக்கிறது. இவர் என்ன சொல்றார் மார்க்கசாய ஆச்சாரி, இது எங்களுடைய குல வழக்கப்படி நாங்கள் நடத்திக் கொள்வது, நாங்கள் பிராமணர்களை அழைக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை, ஏனென்றால் நாங்களே விஸ்வகுல பிராமணர்கள் அப்படிங்கிறார். நாங்க விஸ்வகுல பிராமணர்களாக இருக்கிற காரணத்தினால, ஐந்தொழிலை நாங்கள் செய்கிற காரணத்தினாலே எங்களுக்கு பிராமணர்களாகிய நீங்கள் வந்து சடங்கு நடத்த வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாரு. பஞ்சாயத்து கூடுது, பஞ்சாயத்துல மார்க்க சகாய ஆச்சாரி செய்யறது சரிதான் அப்படிங்கிறது தீர்ப்பு வருது. இருந்தாலும் பஞ்சாங்கம் குண்டையர் விடல. என்ன சொல்றாருன்னா, நீ எதை வேணாலும் நடத்திக்க, ஆனா எனக்கு கொடுக்க வேண்டிய தட்சணையை கொடுத்துட்டு நடத்து, அது என்னோட உரிமை அப்படிங்கிறார். வழக்கு போகுது. அன்றைக்கு அந்த வேலூர் பகுதி என்பது சித்தூர் மாவட்டத்தோடு ஒரு பகுதி, மொழிவாரி மாகாணம் பிரிக்கப்படாத அந்த காலகட்டத்தில். அப்ப சித்தூர் மாகாணத்தில் இருந்த அந்த சித்தூர் ஜில்லா கோர்ட்டில இந்த வழக்கு போகிறது. 1818 டேக்கர் துரை என்கிற ஒரு வெள்ளைக்காரன், அவர் தான் இந்த வழக்கை விசாரிக்கிறார். விசாரித்து தீர்ப்பு கொடுக்கிறார். இவர்களுக்கு திருமணம் தாங்களாகவே நடத்திக் கொள்வதற்கு உரிமை உண்டு என்று தீர்ப்பு கொடுக்கிறார். இது ஒரு செய்தி, நல்லா கவனிங்க. விஸ்வகுல பிராமணர்கள் தங்கள் சமூகத்திலே தாங்களாகவே திருமணம் நடத்திக் கொள்வதற்கு உரிமை உண்டு என்று தீர்ப்பு பெற்றார்களே தவிர அந்த தீர்ப்பும் பல ஆண்டுகளாக நடைமுறைக்கு வரல. அவர்களுக்கு மட்டும்தான் அது பொருந்துமே தவிர மற்ற எல்லா சமூக மக்களுக்கும் அந்த உரிமை கிடையாது. ஆக இந்த தீர்ப்பின் மூலம் என்னன்னு கேட்டா, நாம அத்தனை பேருக்கும் ஐயர் இல்லாம திருமணம் செய்யக்கூடிய உரிமை இல்லை.
விஸ்வகுல பிராமணர்களுக்கு உண்டு, அவங்களுக்கு மட்டும். ஆனா அவர்களும் சமூகத்துல செய்ய முடியாது, எழுத்தளவுல இருந்துச்சு. இதை மாற்றுவதற்கு ஒரு இயக்கம் ஆட்சிக்கு வந்தது. 150 ஆண்டுகளுக்கு பிறகு 1818 எங்க இருக்கு, 1968 எங்க இருக்கு? பேரறிஞர் பெருந்தகை அண்ணா இந்த இனத்தின் சுயமரியாதையை மீட்டு தந்த பகுத்தறிவு தலைவன் தந்தை பெரியாரின் தலைமகன் அண்ணா சுயமரியாதை திருமண சட்டம் கொண்டு வந்ததற்கு பிறகுதான் ஐயா சட்டப்படி இங்கே நமக்கு திருமணம் ஐயர் இல்லாமல் நாமே செய்து கொள்ளலாம் என்கிற உரிமை யார் பெற்றுக் கொடுத்தது? இன்னொரு செய்தியை சொல்லுகிறேன், கவனமாக கேளுங்கள். 1871 மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரியாக இருந்தவர் WR Cornish அப்படிங்கிறவர். 1871 அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரி எல்லா பக்கமும் கணக்கெடுப்பு நடத்துறது சுத்தி பார்க்கிறார். பார்த்துட்டு ஒரு குறிப்பு எழுதுறார். என்ன குறிப்புன்னு கேட்டீங்கன்னா, இந்து சமூகத்தில் ஒரு குறிப்பிட்ட பிரிவினரே, மன்னிக்கணும் ஐயா முடிச்சிடுறேன், இந்து சமூகத்தில் ஒரு குறிப்பிட்ட பிரிவினரே அரசு பதவிகள் அத்தனையிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறார்கள். இது தவிர்க்கப்பட வேண்டும். இந்து சமூகத்தின் இதர குடிமக்களும் இஸ்லாமியர்களும் அரசு நிர்வாகத்தில் பங்கு பெற ஏதுவாக அரசுகள், இங்க இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் அரசு முயற்சி எடுக்க வேண்டும். இது 1871 WR Cornish என்கிற வெள்ளைக்கார மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரி எழுதிய குறிப்பு. இன்றைக்கு திராவிடர் இயக்கத்தை ஆய்வு செய்கிற அத்தனை பேரும், உலகளாவிய நிலையிலே இந்த திராவிட இயக்கத்தை ஆய்வு செய்கிற அத்தனை பேரும் எழுதக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை OBC, SC, MBC, ST என்று ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட மக்களை ஒரு பேரலையாக அரசு நிர்வாகத்தில் கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. 1871 WR Cornish என்கிற வெள்ளைக்கார அதிகாரி அரச நிர்வாகத்திலே அனைத்து தரப்பினருக்கும் பங்களிக்க வேண்டும் என்பதை நூறாண்டு கழித்து செயல்படுத்திய மகத்தான தலைவன் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். 1971 தான் அரச பதவிகள் அனைத்திலும் நீக்கமர நிறைந்தார்கள் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்து மக்கள், தாழ்த்தப்பட்ட சமூகத்து மக்கள். 1921 நீதி கட்சி இடஒதுக்கீட்டை கொண்டு வந்திருந்தாலும், வகுப்பு வாரி உரிமையை கொடுத்திருந்தாலும், இந்த உயர் அதிகார வர்க்கம் அதை தட்டி தட்டி தட்டியே வைத்திருந்தது.
1971 பேரறிஞர் அண்ணாவின் மறைவிற்கு பிறகு கலைஞர் பொறுப்பேற்றார். கதவுகள் திறந்தன. திறக்கவில்லை என்றால் கலைஞர் அடித்து உடைத்து திறக்க வைத்தார். ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன், நேரம் அதிகமாகிவிட்டது. இவ்வளவு சாதனைகளையும் செய்தார்கள். இவ்வளவு சாதனைகளையும் செய்த இந்த இயக்கம் ஏன் திராவிட அடையாளத்துடன் செய்ய வேண்டும்? இதை தமிழர்னே செஞ்சிருக்கலாமே, எதற்காக திராவிடம்? இப்ப நிறைய பேர் கேட்கிறான் இல்லையா, திராவிடம் தான் எங்களை படிக்க வச்சுதா, திராவிடம் தான் எங்களுக்கு கோவணம் கட்டி விட்டுச்சா, திராவிடம் தான் ஜட்டி போட்டு விட்டுதா, இப்படி நிறைய பேர் கேட்கிறான். அவன் நேரா என்ன பண்ணுவான்னா, ஔவையார திராவிடம் படிக்க வச்சுதா, திருவள்ளுவரை திராவிடம் படிக்க வச்சுதா அம்மா, உங்க அப்பா ஆத்தா என்னடா படிச்சாங்க, உன் பாட்டி பாட்ட என்ன படிச்சான்னு சொல்ல மாட்டான். நேரா சங்க காலத்துக்கு போயிருவான் ஔவையார்னு. ஒரே செய்தியோடு முடிக்கிறேன். இந்த திராவிட அடையாளம் எதற்காக நமக்கு தேவைப்படுகிறது என்று சொன்னா, இந்த நாட்டிலே இந்திய அளவில் அகில இந்திய கட்சிகள் எத்தனையோ இருக்கின்றன. அந்த கட்சிகள்லாம் என்ன பேர் வச்சிருக்கு கவனிச்சு பாருங்க. என்ன பேர் வச்சிருக்கிறாங்க? இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக். அதே போலவே இந்திய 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 என்கிற பெயரோடு இந்திய அரசியல் கட்சிகள் எத்தனையோ இருக்கின்றன. ஆனா இந்திய ஜனதா கட்சி நீ ஏன் பேர் வைக்கல? ஜனதா கட்சி இருந்தது. ஆனா இந்திய ஜனதா கட்சி என்பதை விட இவர்கள் என்ன பெயர் வச்சிருக்கிறாங்க? பாரதிய ஜனதா கட்சி. ஏன் அப்படி வச்சிருக்க? ஏன் இந்திய அடையாளத்தோடு இயங்குகிற நீ ஏன் இந்திய ஜனதா கட்சின்னு வைக்கல? ஏன் உன்னுடைய மாணவர் அமைப்புக்கு இந்திய மாணவர் சங்கம் என்பதை விட அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் என்கிற பெயர் இணைக்கிறது? அதே போலவே நண்பர்களே, எதற்காக நீங்கள் இந்திய பிரதமர் என்பதை விட பாரத பிரதமர் என்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள்? ஏனென்றால் இந்தியா என்பதை விட பாரதம் என்கிற பெயர் உங்களுடைய நோக்கத்தை, உங்களுடைய வர்ணாசிரம சனாதன தர்மத்தின் உள்ள கிடக்கையை தெளிவாக விளக்குகிறது. எனவே இந்தியா என்பதை விட உங்களுக்கு பாரதம் என்கிற பெயர் மிக முக்கியமாகப்படுகிறது. அதை போலத்தான் எங்களுக்கு தமிழர் என்பது எங்கள் வாழ்வியல் நெறியாக இருந்தாலும், தமிழர், தமிழ்நாடு, தமிழர் நலன் என்பதற்காக நாங்கள் இயங்கினாலும், திராவிடம் என்கிற அடையாளம் எங்களை உயர்த்துகிறது. திராவிடம் என்கிற அடையாளம் சுயமரியாதையை கொடுக்கிறது. திராவிடம் என்கிற அடையாளம் இந்திய சனாதன வேத வைதிக மரபை எதிர்த்து களத்தில் நிற்கிறது. நிற்போம், களத்தில் சந்திப்போம். நன்றி, அன்பு வணக்கம்.
உலகத்திலே நாம தான் காட்டுமிராண்டிகள். 500 கோடி மக்கள், 450 கோடி மக்கள் உள்ள உலகம்னா அதுல நாம தான் காட்டுமிராண்டிகள், கீழ் மக்கள், ஈன ஜாதி மக்கள். ஆம்பளை மாத்திரம் ஈன ஜாதி இல்லை, பொம்பளை எல்லாம் விபச்சாரி மக்கள். சாஸ்திரப்படி கடவுள் கட்டளைப்படி எவன் சிந்திச்சா அதனால மக்களிடத்துல பெரிய வேலை செய்ய வேண்டியது. பத்து கிட்டு போட்டாகாது, மருந்து கிருந்து கொடுத்தாகாது, கிழிக்கணும். மேஜர் ஆபரேஷன் பண்ணா தான் நம்ம புத்தி உருப்படி ஆகும்.